ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம். 12 ராசிகளுக்கு நாம் இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு. அது என்ன வித்தியாசமான ஒரு தலைப்பு அப்படின்னா, பொதுவாக ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் அவர்களுடைய வாழ்க்கை முறைகளில் என்னென்ன மாதிரியான துன்பங்கள் வரும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம்னு இருக்கோம். அவர்களுடைய இருண்ட பக்கங்கள் என்ன, அதாவது ஒவ்வொரு எந்த ராசிக்காரர்களுக்கு இருண்ட பக்கம், அதாவது டார்க் சைடு என்ன, அவர்களுடைய வீக்னஸ் என்ன என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். நம்ம அதிலிருந்து நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் செய்து கொள்வதற்கு இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்திகள் வைத்தடி போற்றுகின்றேன். பொதுவாக மேசராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர்கள் வாழ்க்கையில் ஒரு ஆண் ராசியாகவும் சரராசியாகவும் நெருப்பு ராசியாகவும் இருக்குது. இது ஒரு அக்னி தத்துவ ராசி. அதாவது இவர்கள் பார்ப்பதற்கு கம்பீரமான தோற்றம், நடுத்தரமான உயரம், மெலிந்த தேகம், நீண்ட மூக்கு, நீண்ட கழுத்து, நெருக்கமான பற்கள், அழகிய புருவங்கள், குளுமையான பார்வை, சுருட்டையான தலைமயிர், இதெல்லாம் இவர்களுடைய குணாதிசயங்களாக இருக்கும். மேசராசிக்காரர்கள் புத்திசாலியாகவும் அடக்கம் உள்ளவராகவும் வாக்கு வன்மை உள்ளவராகவும் வாதாடும் சக்தி உள்ளவராகவும் இருப்பார்கள். பொதுவாக செவ்வாயை அதிபதியாக கொண்டதனால தைரியசாலியாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்களிடத்தில் புடிவாத குணமும் உண்டு. சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாம் நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பார்கள், அதில் பிரியமாக இருப்பார்கள். அந்த மாதிரியான குணம் உள்ளவர்கள் சாஸ்திரிகள், பிராமணர்கள், அவங்கள்ட்ட சகவாசம் இருக்கும். அவர்களுடைய குடும்பங்களோடு நெருக்கமாக பழகக்கூடியவர்கள். அதனால் அவர்கள் பெரும்பாலும் இந்த மாதிரியான குணங்கள் உள்ளவர்களிடத்தில் சாஸ்திரத்தை பிரியமாகவும் இருப்பார்கள். பொதுவாக நிறைய பேர் பஞ்சாங்கம் பார்க்க தெரிந்தவராக இருப்பார்கள். மற்றவர்களுக்கும் ஆலோசனை சொல்லக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அதே நேரத்தில் இவர்களுக்கு ஷட்டுன்னு ஒரு கோபம் வந்துடும், படக்குன்னு கோபிச்சிருவாங்க. உள்ளம் ஒன்று புறமைந்து பேச தெரியாது. இவர்கள்ட்ட வெறு வெளிப்படையான குணம், வெளிப்படையான சுபாவங்கள், சிரித்த முகத்தோடு யதார்த்தமாக இருப்பாங்க. இவர்களை சீண்டி பார்க்குற மாதிரி ஏதாவது வந்தால் படக்குன்னு கோவிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லை, இவர்கள் பரோபகாரி. உதாரணத்திற்கெல்லாம் மேசராசிக்காரர்களை நான் நிறைய பேரை பார்த்துருக்குறேன். சில குழந்தைகளுக்கு கல்விக்கு கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி தந்திருக்கிறாங்க. நிறைய பேர் ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருக்காங்க, மெஸ் பில் கட்டியிருக்கிறாங்க. அதே போல் துணிமணிகள்லாம் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. கல்வி கற்றுக்கொள்வதற்கு கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவி செய்கிறவர்களில் பெரும்பாலும் மேசராசிக்காரங்க பரோபகாரியாக இருந்து செயல்படுறதை என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா சிறு வயசுலேருந்தே பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, சுயநலனை தியாகம் செய்து பிறருக்காக உதவுவார்கள். சுயநலனை தியாகம் செய்து பிறர் நலனுக்காக உதவுவார்கள். அடுத்தவர்களிடத்தில் கொஞ்சம் பாராட்டும் மரியாதையும் அன்பையும் பெற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய நலனை கூட அவர்கள் இழந்து செயல்படுவார்கள். எந்த பொறுப்பையும் ஏற்று திறம்பட செய்து முடிப்பார்கள். ஒரு வேலையை கொடுத்தாச்சுன்னா சாப்பிடாம கொள்ளாமல் தூங்காமல் ரெஸ்ட் எடுக்காமல் ஓய்வு எடுக்காமல் ஒரு பெரிய காரியத்தை அவங்க இருந்து செயல்படுத்தி வெற்றி பெறதில் ரொம்ப பொறுப்பு வாய்ந்தவர்கள். அதை மட்டும் இல்லை, அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. ரொம்ப சென்சேஷனல் கேரக்டர். வயதான பெரியவர்கள், வயதானவர்கள்ட்டெல்லாம் அன்பு கொள்வது, வயதானவர்களிடத்தில் நட்பு வைத்து கொள்ளுதல் பெரும்பாலும் வயதானவர்களிடத்துலேயே இருக்கிறது. அவங்க கிட்ட அரவணைச்சிக்கிறது எல்லாம் முதிர்ந்த பேச்சு உள்ளவர்களிடத்தில் அன்பு செலுத்துதல், நல்ல வாழ்க்கையில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான இருக்கக்கூடியவங்களிடத்தில் அவங்க வாழ்க்கையை தொடர்பு வச்சுக்குவாங்க. உணர்ச்சி வசப்படக்கூடியவராகவும் இருப்பாங்க. ஆமாம், சட்டுன்னு ஒரு முடிவு இது பண்ணுவாங்க. எதையும் பகுத்து அறிந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷய ஞானம் உள்ளவராக இருப்பார்கள். ஒரு விஷயம் தெரியலன்னா அதை உடனே ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஒரு துறை சார்ந்தோ உலகியல் சார்ந்தோ வாழ்வியல் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையும் உடனே இப்போ ஏதாவது ஒன்று தெரியலன்னா தம்பி போய் அந்த ஐயாவை கூட்டிகிட்டு வா அப்படின்னு உடனே அவர் வர்ற வரைக்கும் பொறுமையாக இருந்து, ஐயா இந்த மாதிரி சமாச்சாரமாக இருக்குது, இப்படி இருக்குது, இதை நம்ம செய்யலாமா? தாராளமாக செய்யலாமே, இல்லை ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிம்பாங்க. இல்லை ஒருவேளை அதில் ஏதாவது பிரச்சனை சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க, சரி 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 அதெல்லாம் இதை கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுங்க, இப்போ வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கேட்பாங்க. ஜோதிடத்துலேயும் ரொம்ப ஒரு நம்பிக்கை வைத்துள்ளவர்களாக இருப்பார்கள். அதுபோல் கலா ரசிகர்கள், இயல் இசை நாடகம் இதிலெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ரசனைத்தன்மை, கலைஞர்களை பாராட்டுவார்கள். ரசிப்புத்தன்மை உண்டு. அது மட்டுமல்ல, தன்னுடைய மனதிற்கு எது சரின்னு தோன்றுதோ, தன் மனதிற்கு எது சரின்னு தோன்றுதோ அதை தான் இவங்க செய்வாங்க. ஆமாம், அதனால் எல்லாரும் சொல்லி அவங்க கேட்க மாட்டாங்க. இவங்க மனசுக்குள்ளே ஒரு மின்னல் அடிக்கணும், ஒரு கிளிக் உருவாக்கணும். அவங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் உண்டு. ஏன்னா தலைமை ராசி, காலபுருஷத்துக்கு முதல் வீடாக இருக்கிறனால சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் இவங்களுடைய ஜீவ சமாதிக்கு போவாங்க. வாழும் சித்தர்கள்லாம் இவங்க அருகிலே இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் நல்ல சுவையாக சாப்பிடுவார்கள், நல்ல இனிமையாக பேசுவார்கள். எல்லாரிடத்துலையும் எந்த பழக்க வழக்கத்தையும் அளவாக வச்சுவாங்க. தன்னை பற்றிய குறை வெளியே வராமல் பார்த்து கொள்வார்கள். மான அவமானங்களுக்கு அஞ்சுவார்கள். அதே நேரத்தில் முரட்டுத்தனமான கோபமும் வரும். எவ்வளோ பெரிய ஆளையும் வெகு சீக்கிரத்தில் எதிர்த்துருவாங்க. அந்த மாதிரியான குணங்கள் எல்லாம் அந்த மேசராசிக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, ஒரு விஷயத்தை எந்த நிலையிலும் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க, நல்லதாக கெட்டதாக இறங்கிட்டாங்க, ஒருத்தர் கெட்டவனு தெரிஞ்சு அவனுக்கு உதவி பண்ணுறேன்னாங்கன்னா அதை சாதிக்காமல் விட மாட்டாங்க. அதனால் அவங்க எந்த நிலையிலும் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள். ஒரு விஷயத்தில் இறங்கினால் அதில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புவார்கள். பெரிய அளவில் ஒரு விஷயத்தை செய்து அதை சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு கொடுத்த விலை வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆனால் அவங்க ஒரு ஆத்ம திருப்தி அடைவாங்க. அவங்க வாழ்க்கையில் அனுபவத்துக்கும் அனுபவசாலிக்கும் திறமை உள்ளவர்களுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதுதான் மேசராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டு. அதுபோல் அரசியல் அமைப்புகளும் இவங்களுக்கு சுலபமாக வரும். அரசு சார்ந்த, அரசியல் சார்ந்த அரசு அதிகாரிகள் எல்லாருமே இவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு மேச ராசியில் வந்து உள்ளவர்கள் இந்த மாதிரியான அதிகபட்ச தகுதியெல்லாம் பெறுவார்கள். இப்படியெல்லாம் அவங்களெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றோம். நிறைய சம்பாதிக்கும் திறமை உள்ளவராகவும் இருப்பார்கள். ஆனால் அந்த பணத்தை மதிக்க மாட்டாங்க. நிறைய சம்பாதிப்பாங்க, கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் பெறுவார்கள். குழந்தைகள் மேலே அளவுக்கு அதிகமான பாசம் இருக்கும். குழந்தைகளை நன்றாக வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு 100 மடங்கு இருக்கும். பிள்ளைகளுக்காகவே வாழ்வார்கள். பெரும்பாலும் அவர்களுடைய தாய் தந்தையர் அவர்களுக்கு பெரிய அளவில் நன்மை தருவதாக இல்லை. நிறைய ஒரு சில பேர்களுக்கு தந்தையினால் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடுகிறது. அதனால் சிறந்த மனோபலம் உள்ளவராக இருக்கிறார்கள். ஆமாம், தைரியம் உள்ளவர்கள். ஏன்னா எவ்வளவோ பெரிய மோசமான ஒரு இக்கட்டான சூழலில் மாட்டிக்கிட்டு தோற்று போகிற மாதிரி கண்டிஷனில் இருந்தாலும் ஃபெனிக்ஸ் பறவை மாதிரி சமாளித்து எழுஞ்சு அதை எப்படியாவது சரி பண்ணி ஒரு வேலையை திறம்பட செய்து முடிச்சிருவாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்தாலும், துன்பங்கள் நடந்தாலும், துயரங்கள் வந்தாலும், வறுமை வந்தாலும் போராடி அதை டெக்னிக்கலாக சரி பண்ணிடுவாங்க. சரி, இவங்க வீடுகளில் எப்பொழுதுமே ஒரு கன்னி தெய்வம் உண்டு. இவர்கள் வீடுகளில் பொறுத்தளவில் ஆற்றங்கரையில், குளத்தங்கரையில் அந்த மாதிரியான தெய்வங்கள் உண்டு, அவர்களுக்கு காப்பாற்றும். பெரும்பாலும் இவர்கள் பக்தி மார்க்கத்தில் ரொம்ப நிறைய ஈடுபடுவார்கள். இவர்கள் பொறுத்தளவில் இவர்களுக்கு அவர்களுடைய பித்திருக்கள் வழியில் ஏதாவது ஒரு துன்பங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். தீர்க்க ஆயுள் உள்ளவர்களாக இருப்பார்கள். தங்களுடைய சகோதரர்களை விட பிரபலமானவர்களாக இருப்பார்கள். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இவங்க சகோதரர்களை விட இவங்க குடும்பத்தில் இவங்க மாத்திரம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது பார்த்தீங்கன்னா பீட் பண்ணி உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பாங்க. சரி, இப்போ நான் இவங்களுடைய இரண்டு பக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் இப்போ ஹைலைட். முதல்ல இவங்களை பற்றி அனலைசிஸ் பண்ணுறேன். இவ்வளவு திறமை இருக்குது, இவ்வளவு சுகமான மனிதர் தான், அதனால் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் இவர்கள் அடிப்படையில் உணர்ச்சியற்றவர்கள். அவர்கள் சில சமயங்களில் அனுதாபம் இல்லாதவர்களாகி விடுவார்கள். தீவிரமான விஷயங்களில் நகைச்சுவைகளை பேசி விடுவார்கள். ரொம்ப ஒரு பெரிய தீவிரமான விஷயத்தில் காமெடி சென்ஸில் போயிடுவாங்க. ஆனால் மேலும் மூளையில் அல்லது இவங்களோட மைண்டில் மூளையில் இரண்டாக இருக்கும். இவர்களுக்கெல்லாம் ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒன்று ஆக்ரோஷமான நடத்தை, இன்னொன்று வன்முறை சூழ்நிலைகளுக்கு வழிவகுத்துக்கிட்டே இருக்கும். ஆக்ரோஷமான நடத்தை இருக்கும், இல்லைன்னா வன்முறைகள் சூழ்நிலைக்கு இவங்களை சரியாக டியூன் பண்ணலைன்னா நெகட்டிவில் போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, எப்போதும் சுற்றி வளைப்பதை நிறுத்துவது அவர்களுக்கு தெரியாது. எப்போது சுற்றி வளைப்பதை நிறுத்துவது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு பெரும்பாலும் தோல்வியை அவங்க ஒப்புக்கொள்ள விரும்பவே மாட்டாங்க. அவர்களுடைய ஈகோவில் ஏதாவது ஒரு விரிசல் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே பின்வாங்குவார்கள். அதுதான் மைனஸ் ஆன விஷயம். அவங்களுடைய இரண்டு பக்கங்கள் அதுதான். அப்புறம் அது மொத்தம் மேஷம் அதை தான் வழி நடத்த விரும்பும். பயங்கரமான சூழ்நிலைகளில் கூட அவர்கள் அலைய முடியும். அவர்கள் கேட்க எதையும் யார் பேச்சையும் கேட்கறதுக்கு அவர்கள் நேரம் எடுப்பதே இல்லை. எல்லாவற்றையும் மீறி அவர்கள் ஒரு அப்பாவி போலவே நம்ப முடியாதவர்களாக இருப்பார். இவரா இப்படி அப்படின்னு நம்ப முடியாத ஒரு அப்பாவித்தன்மை அவர்களிடத்தில் வந்துடும். ஸோ அதனால் இதுதான் அவர்களுடைய இரண்ட பக்கம். இந்த மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றணும் அப்படின்னா இவர்கள் பொறுத்தளவில் ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமான், ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமான் இவர்களுக்கு பூரணமான அனுக்கிரகத்தை செய்வார். அவர்களை பிடித்து கொள்ளணும். அவர்களுக்கு பெரும்பாலும் அந்த குலதெய்வம் குடும்ப தெய்வத்தை மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இவர்கள் தெய்வத்தை நம்பிக்கிட்டு நிறைய அன்னதானம் செய்து கொண்டு தர்மம் செய்வதனால் இறைவன் இவர்களுக்கு நிறைய பொருளாதாரத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். இவர்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னேறினாங்கன்னு என்பதை கண்டே பிடிக்க முடியாது. ஆகையினால இவர்கள் இருண்ட பக்கத்தை போக்குவதற்கு ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமான் துணையாக இருப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாடிக்கையாளராகிய உங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஐயா நான் பார்த்து கொடுக்க ரெடியாக இருக்கேன். மேலும் பல நல்ல வீடியோக்கள்லாம் நம்முடைய Play Tamil சேனலில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.